சார்ஜ் ஷீட் போடுறதுக்கு ஒரு வாரம் ஆச்சு. அதுக்கப்புறம் சார்ஜ் ஷீட் போடப்பட்டு அதுக்கப்புறம் நீதிமன்றத்துக்கு என்ன வேங்க வயல், என்ன வேங்க வயல், வேங்க வயல் என்ன வேங்க, நீங்களே கலந்துக்குவீங்க, நீங்களே பண்ணிக்குவீங்க, எங்க மேல பழிய போடுவீங்க?
நீங்க வேங்க வயல்ல உங்க கதையை மூடுங்க. நான் என்ன சொல்றேன், ஆமா, இதுக்குதான்
எங்க அரசுக்கு மேல பழி போடுறதுக்கு நீங்க பண்ற சதிக்கு நான் எங்களை உடனே ஆக்க பண்றீங்க.
இதுக்குதான் செருப்பை கட்டி இந்த திராவிடத்தை திராவிடத்தை அடிக்கணும்னு சொல்றது இதுதான்.
செருப்ப உங்களை அடிங்க, உங்களை அடிச்சுக்கோங்க.
நாலு வருஷம் நீங்க ஆட்சி பண்றீங்கல்ல, ஏன் பொள்ளாச்சி நம்ம புள்ளி அதுல சேரு சேர்த்துருக்க வேண்டியதானே? நீங்க யார் யார் அதுல சேர்க்கணும், யார் யார் அதிமுக ஆட்சி காலத்தில் இதில் விடுபட்டார்கள் என்று நீங்கள் குற்றம் சாட்டுகிறீர்களோ அவங்க எல்லாரும் சேர்த்திருக்கலாம்ல வழக்குல. ஏன் சவுக்கு சங்கர் மேல குண்டாஸ் போறதுக்கு வந்து முகில் ரகித்த கூட்டம் வந்து நொட்டே தெரியுது இல்ல?
ஏங்க உங்களுக்கு என்ன வலிக்குது, எங்க வலிக்குது?
அப்போ இதுல ஜெயராமனை மாட்டி விடுறதுக்கு நீ கூட்டம் வந்து நொட்டம் விடலாம்ல, அப்போ செட்டில்மெண்ட் ஆயிட்டீங்களோ?
இந்த மாதிரி தரைக்குறைவான வார்த்தைகளை உபயோகப்படுத்தாங்க.
வேற எப்படி சொல்லுவாங்க சொல்லுங்க.
என்ன செட்டில்மெண்ட்?
பண்ணிருக்கலாம்ல, அந்த மாதிரி கேட்டிருக்கலாம்ல.
சிபிஐக்கு மாத்தணும்னு சொல்லி கோர்ட் உத்தரவு போட்ட பின்னாடி கூட அந்த அந்த பத்திரிகை இல்ல இல்ல கோர்ட் உத்தரவு போ சார்.
பாரு, கோர்ட்டெல்லாம் உத்தரவு இல்ல, கோர்ட்டெல்லாம் உத்தரவு இல்ல.
seeman கூட வந்து இந்த வழக்குக்கு வாழ்த்து சொல்லிட்டு அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, இதே போல அண்ணா யூனிவர்சிட்டி வழக்குக்கும் அண்ணா நகர்ல நடந்த இந்த சிறுமி வழக்குக்கும் வரணும்.
நீங்க படிச்சவர் தானே ஐயா?
என்னங்க துணை சபாநாயகர் எதுக்கு போறாரு?
அதெல்லாம் எதுக்கு போனாரோ, நீங்க நாலு வருஷத்துல எதுக்கு போனாருன்னு பார்க்க வேண்டியது தானே.
நாங்க பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை, நீங்க வேணா பார்த்துட்டு வந்து சொல்லுங்க.
சும்மா கட்டி எல்லாத்தையும் அரசியலாவே பாக்குறது.
எந்த நாய் சொல்லுச்சு? அவன் நான் சொன்னவனே அடிப்பேன்.
கோர்ட்டு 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 நீதிபதி.
கோர்ட்டு சொல்லல, கோர்ட்டு தான் மூணு இவங்களை ஐபிஎஸ் அதிகாரிகளை, லேடிஸ் ஐபிஎஸ் அதிகாரிகளை நியமிச்சு விசாரணை பண்ண சொல்லுச்சு.
ஐயோ, கோர்ட்டே சொல்லிச்சா
கோர்ட்டு கோர்ட்டு பண்ணுங்க, விசாரணை பண்ணுங்க, ஒரு கமிட்டியை போட்டுன்னு சொல்லுச்சுங்க.
ஐயா?
அதன் அடிப்படையில் தான் அரசு பண்ணுச்சு. என்ன ஐயா நொய்யா?
பறையர் சாதி பற்றும் பெருசாதி நட்பும் பறையர் பேரினம் ஒன்று கூடும் பறையர் வாழ்வுரிமை அரசியல் மாநாடு நாள் மே பதினெட்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணி முதல் ஒரு மணி வரை. இடம் அரசன் கார்டன் மகால், பெரம்பலூர் புதிய பேருந்து நிலையம் எதிரில், பெரம்பலூர். புரட்சி தமிழகம் பறையர் பேரவை மாநில தலைவர் ஏர்போர்ட் தா மூர்த்தி அழைக்கிறார்.
Best Properties and Management. Contact seven double six seven double zero eight nine double nine.
Valluvam Valaikkaachi நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசும் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார்கள் புரட்சி தமிழகம் கட்சியினுடைய தலைவரும் வழக்கறிஞருமான ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களும் திமுகவினுடைய மூத்த முன்னோடியான காமாட்சி அவர்களும் இணைந்திருக்கிறார்கள். விருந்தினர்களுக்கு வணக்கம்.
வணக்கம். நல்லா இருக்கேன்
பொள்ளாச்சி வழக்கை வந்து திமுக வந்து இது எங்களாலதான் வந்து சாத்தியமாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கிளைம் பண்றாங்க. எந்த விதத்துல திமுகவால சாத்தியமாச்சுன்ற ஒரு கேள்வியும் இயல்பா எழுது. எப்படி பாக்குறீங்க?
தம்பி. ஒவ்வொன்னா சொல்லட்டுமா?
முத வந்து இந்த வழக்கு வந்த உடனே ஐயோ அண்ணா விட்டுடுங்க, அண்ணா விட்டுடுங்க, விட்டுடுங்க அப்படின்னு ஒரு பொண்ணு கத்துன உடனே உடனே அங்கே இருக்கக்கூடிய நகர் திமுக ஆட்கள் எல்லாரும் போராட்டம் பண்ணி காவல்துறை அலுவலகத்தில் போய் முற்றுகையிட்டு இந்த மாதிரி இந்த ஆட்களை கைது பண்ணணும்னு சொல்லி போராட்டம் பண்ணாங்க. அந்த போராட்டம் பண்ண உடனே அவங்களையெல்லாம் அடித்து பற்றி விட்டாங்க. பற்றி விட்டத பின்னாடி இங்கேருந்து அப்போ எதிர் அப்போ எதிர்கட்சி சார் இருங்க சார் உடனே
எப்படி இந்த அண்ணா யூனிவர்சிட்டியில வந்து போராட்டம் பண்றதுக்கு இறங்க வந்து இருங்க, போராட்டம் பண்றதுக்கு இறங்குறதுக்கு வண்டியில இருந்து காலை கீழே வச்சாங்க பாரு, அப்படியே கோழி அமுங்குற மாதிரி அமுங்குனீங்களா? அந்த மாதிரியா?
அந்த மாதிரி தான் சரியா.
ம்
அப்புறம் என்னாச்சு, பல்வேறு காலகட்டங்களில் அப்போ எதிர்கட்சி தலைவராக இருந்தார் இன்றைய முதலமைச்சர்.
ம்
ம்.
அவர் பலவேறு அழுத்தங்களை கொடுத்தாரு.
சரி.
எப்படி அழுத்தினாரு?
அப்படி அப்படி சரியா அழுத்தங்கள்லாம் கொடுத்த பின்னாடி அதுக்கப்புறம் வந்து எஃப்ஐஆர் போட்டாங்க.
ஓ,
ம்.
அந்த எஃப்ஐஆர் போடுறதுக்குள்ள முக்கியமான நபர்களை எல்லாம் கழட்டி விட்டு போட்டாங்க.
ம். சார், ஒரே ஒரு திருத்தம்.
அந்த
பிப்ரவரி இருபத்தி நாலாம் தேதி புகார் கொடுக்கப்பட்டது.
ஆமா
பிப்ரவரி இருபத்தி நாலாம் தேதி எஃப்ஐஆரும் கொடுக்கப்பட்டது.
அதுதான் அதுதான் இந்த பாரு, ஏய்
புகார் பிப்ரவரி பன்னெண்டு புகார்.
ம்.
பன்னிரெண்டாம் தேதிடா புகார் வந்து பன்னெண்டாம் தேதி.
சரி.
இவங்க பன்னெண்டாம் தேதி கொடுத்த புகார் பேர்ல நடவடிக்கை எடுக்காம தான் போராட்டம் பண்ணி கோத்தா இருபத்தி நாலாம் தேதிக்கு இவங்க அடுத்து மாத்திக்கிட்டு பண்ணாங்க.
எத்தனை ரெண்டுமா இல்ல பத்து ரெண்டு வருஷம் போராட்டம் பண்ண மாதிரி சொல்றீங்க.
சும்மா இந்த பாரு, பன்னெண்டு நாள் கழிச்சு தான் வந்து எஃப்ஐஆர் போடப்பட்டது.
சரி.
அந்த எஃப்ஐஆர்ல கூட என் ப என்னுடைய பையன் பேரெல்லாம் கழட்டி விடுன்னு சொல்லி இன்றைய எம்எல்ஏவும் அன்றைய துணை சபாநாயகருமாய் இருந்த பொள்ளாச்சி ஜெயராமன் ஸ்டேஷனுக்கு, போலீஸ் ஸ்டேஷனுக்கு யார் போறா, துணை சபாநாயகரே போய் உக்காந்து என் பையன் அதுல இருந்து கழட்டிருங்கன்னு சொல்லி அங்க கெஞ்சி கூத்தாடி பையனை கழட்டி விட்டு எஃப்ஐஆர் போடப்பட்டது.
சரி
அதன் பின்பு சார்ஜ் ஷீட் போடுறதுக்கு ஒரு வாரம் ஆச்சு. அதுக்கப்புறம் சார்ஜ் ஷீட் போடப்பட்டு அதுக்கப்புறம் நீதிமன்றத்துக்கு அனுப்பப்பட்டது.
கொடுங்க, நீங்க நீங்க வேங்க வயல்ல உங்க கதையை மூடுங்க.
என்ன வேங்க வயல் மயிறு, என்ன வேங்க வயல் வேங்க வயிறு என்ன வேங்க, நீங்களே கலந்துக்குவீங்க, நீங்களே பண்ணிக்குவீங்க, எங்க மேல பழிய போடுவீங்க?
நான் என்ன சொல்றேன், ஆமா, இது இதுக்கு தான்
எங்க அரசுக்கு மேல பழி போடுறதுக்கு நீங்க பண்ற சதிக்கு நான் எங்களை உடனே ஆக்க பாக்குறீங்க.
இதுக்கு தான் செருப்பை கட்டி இந்த திராவிடத்தை திராவிடத்தை அடிக்கணும்னு சொல்றது இதுக்கு தான்.
செருப்ப உங்களை அடிங்க, உங்களை அடிச்சுக்கோங்க, உங்களை அடிச்சுக்கோங்க.
இருங்க ஐயா, ஒரு நிமிஷம்.
தமிழ்நாட்டு பசங்களா நீங்க நீங்க கண்டுபிடிக்கலாம் கூட பரவாயில்லடா, பழிய எங்க மேல போட்டு எங்க தாலி அறுக்காதீங்களான்னு சொன்னது இதுக்கு தான்.
ஆஹ் ஆஹ் செய்யறதையும் செஞ்சு விட்டு கடைசியில எங்க மேல பழிய போடுறீங்க?
நான் என்ன சொல்றேன் நான் என்ன சொல்றேன் எடப்பாடியார் உதவி பண்ணாருன்னு வை, சரி உதவி பண்ணாருன்னு சொல்றீங்கல்ல, ரெண்டு வருஷத்துல ஆட்சி முடிஞ்சுது, நாலு வருஷம் நீங்க ஆட்சி பண்றீங்கல்ல,
ம். ம்.
ஏன் பொள்ளாச்சி நம்ம புள்ளி அதுல சேரு சேர்த்துருக்க வேண்டியதானே? நீங்க யார் யார் அதுல சேர்க்கணும், யார் யார் அதிமுக ஆட்சி காலத்தில் இதில் விடுபட்டார்கள் என்று நீங்கள் குற்றம் சாட்டுகிறீர்களோ அவங்க எல்லாரும் சேர்த்துருக்கலாம்ல வழக்குல.
ம்.
அப்படின்னா காசு கீசு வாங்கிட்டீங்களா?
சேர்த்திருக்கலாம். அது மட்டுமே இல்ல, இப்போ சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
நாங்க காசுக்கு ஏய் இங்க பாரு,
வந்த ரெண்டு வருஷம் சொல்லிருக்கலாமே.
இல்ல நாலு வருஷம் கேஸ் நடந்தது இல்லப்பா, நீ சேர்த்துருக்க வேண்டியதானே புடிங்க.
ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோ. ஆஹ் அன்னைக்கு என்னத்தை புடுங்குறது? அன்னைக்கு ஒன்றிய அரசு வந்து யாரு கண்ட்ரோலு, யாருடைய உறவு?
ஏங்க
இதே எடப்பாடியும் ஒன்றிய அரசு கோடி நானுங்க.
ஏங்க கேஸ் கேஸ்
அதனால சிபிஐ யாரு கண்ட்ரோல்? ஒன்றிய அரசு கண்ட்ரோல். ஒன்றிய அரசு கண்ட்ரோல் நாங்க சொல்லாம இல்ல, நாங்க சொன்னோம், பெர்மிஷன் கொடுத்தோம்.
ஒன்றிய அரசு போய் ஒண்ணுக்கு போனா தான் ஒண்ணுக்கு போவியா?
ஆனா அவங்க அவன் ஒன்றிய அரசுல அதெல்லாம் இல்ல, எங்களுக்கு தெரியும், நீங்க உங்க வேலையை பாருங்கன்னு சொல்லி சிபிஐ சொல்லிவிட்டான்.
நான் என்ன சொல்றேன், நான் நான் என்ன சொல்றேன், காமாட்சி ஐயா படிச்சவர் தானே, நீங்க நல்ல வக்கீல்லாம் வச்சிருக்கீங்கல்ல, நீதிமன்றத்துல நீங்க முறையிடுங்க சார், இவனெல்லாம் விட்டுட்டு வந்து சார்ஜ் ஷீட் போட்டிருக்காங்க, எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க, சார்ஜ் ஷீட் போட்டிருக்காங்க, இவனை இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க, நீங்க முறையிட வேண்டியதானே.
சும்மா இவரு பச்சு இது கட்டுறாரு, சப்ப கட்டு கட்டுறாரு, ஆளை பாரு. ஆஹ்
ஏன் சவுக்கு சங்கர் மேல குண்டாஸ் போறதுக்கு வந்து முகில் ரகத்தை கூட்டம் வந்து நொட்டை தெரியுது இல்ல?
ஏங்க உங்களுக்கு என்ன வலிக்குது? எங்க வலிக்குது?
அப்போ இதுல ஜெயராமனை மாட்டி விடுறதுக்கு நீ கூட்டம் வந்து நொட்ட விடலாம்ல, அப்போ செட்டில்மெண்ட் ஆயிட்டீங்களோ?
ஆஹ் இந்த மாதிரி தரைக்குறைவான வார்த்தைகளை உபயோகப்படுத்தாங்க.
வேற எப்படி சொல்லுவாங்க சொல்லுங்க?
என்ன செட்டில்மெண்ட் மயிராச்சு செட்டில்மெண்ட்.
இல்ல பண்ணிருக்கலாம்ல, அந்த மாதிரி கேட்டிருக்கலாம்ல. அதை பண்ணாம நீங்க மத்த விஷயங்களுக்கெல்லாம் அவ்வளவு வழக்கறிஞர் வச்சு போராடுறீங்கல்ல.
ஏ இங்க பாரு, அதெல்லாம் வந்து அது வழக்கறிஞர், நீதிமன்றம், இதெல்லாம் எனக்கு தெரியாது.
நீ தெரியாதுன்னா அப்புறம் கம்முன்னு இருக்கணும்.
புதுக்கோ கம்முன்னு இருக்கணும்னா என்ன ஏன் சொன்னது?
ஏன் உங்களுக்கு தான் உங்களை அஞ்சாறு வக்கீலுங்களா இருக்கிறாங்கல்ல, போய் நீங்க போய் சேர்க்க வேண்டியதானே?
சும்மா வேலையை பாருங்க. ஆஹ்
அதெல்லாம் தாண்டி இது வழக்கு, கோர்ட்டு, சிபிஐ இவங்க பண்ணது.
எதுவுமே பண்ணாம
இதை எப்படி திமுக கிளைம் பண்ணுவீங்க? எந்த வகையில திமுக அதை கிளைம் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கும்?
ஏய் நாங்க போராட்டம் நடத்தினது பின்னுதான் எஃப்ஐஆர், சார்ஜ் ஷீட்டு, நீதிமன்றம் வழக்கு, அதுக்கப்புறம் நாங்க இது பண்ணி இந்த வழக்கை வந்து சிபிஐக்கு மாத்த சிபிஐக்கு மாத்தணும்னு சொல்லி கோர்ட்டு உத்தரவு போட்ட பின்னாடி கூட அந்த அந்த பத்திரிகை இல்ல இல்ல கோர்ட்டு உத்தரவு போ சார் சும்மா இருங்க.
ஏங்க ஏங்க இதெல்லாம் இதெல்லாம் விடுங்க. யாரு ஏங்க கோர்ட்டெல்லாம் உத்தரவு இல்ல, கோர்ட்டெல்லாம் உத்தரவு இல்ல,
கோர்ட்டு அதாவது இவர் வந்து இவர் சி இவர் சிபிஐக்கு மாத்திரைன்னு சொல்லி பேப்பரை ஹேண்ட் ஓவர் பண்ணல.
கோர்ட்லாம் உத்தரவு இல்ல. சிபிசிஐடிக்கு மாத்துறாரு, சிபிசிஐடி பத்தாதுன்றாங்க, என்ன சிபிஐக்கு மாத்துறாங்க.
பேப்பரை ஹேண்ட் ஓவர் பண்றதுக்கு ஒரு மாசம் இழுத்தாங்க.
ஏ
யாருக்கிட்ட கதை விடுறீங்க?
எந்த நீதிமன்றம் சொல்லுச்சு சிபிஐக்கு மாத்த சொல்லி?
சும்மா நீங்க
இங்க பாரு, சிபிஐக்கு மாத்த சொல்லி எடப்பாடி மாத்துறாரு. நாங்க போராட்டம் பண்ணதுக்கு அப்புறம்
ம். ஏங்க
கீச்சாங்க.
பண்ண பின்னாடி ஒரு மாதமா அந்த பேப்பரை கொடுக்கணும்ல சிபிஐக்கு, அதையே கொடுக்கல. யாரு? அவங்க காவல்துறை. காவல்துறை கொடுக்காத போது நாங்க நீதிமன்றத்துக்கு போய் மறுபடியும் அதுக்கு ஒரு வழக்காடி மறுபடியும் ஒப்படைக்க சொல்லி உத்தரவு வாங்கினோம்.
ஏங்க அவர் சும்மா வாய்க்கு வந்ததை பேசுவாருங்க.
சும்மா என்ன பேசுறோம்? என்னங்க பேசுறீங்க?
இங்க இங்க பாருங்க, இப்போ
நியாயமா பேசுங்க, நீதியா பேசுங்க, நேர்மையா பேசுங்க.
வாயால பேசுவானா இப்போ?
வாயாலதான் பேசுறீங்க நீங்க.
நான் என்ன சொல்றேன், காமன் ஐயா இவ்வளோ முட்டு கொடுக்குறாருன்னு வச்சுங்களேன், ஏதோ வாங்குற காசுக்கு மனுஷன் கூவரா இருப்பான், அவங்கெல்லாம் வந்து அண்ணா அடிவாளி அருமைகள்ப்பா அப்படின்னு பெய்டு சர்வன்ட்பா, கூலிக்கு மாறு அடிக்கிறவங்க, வாடகை ஒளிபெருக்கி என்ன வேணாலும் சொல்லலாம் சார்.
ம் ம்
ஆனால் ஒரு முதலமைச்சர், அவர் திமுகவின் தலைவர் அல்ல, ஒரு முதலமைச்சர் சொல்லாது ட்வீட் போடுறாரு, பொல்லாத அதிமுக நிர்வாகி உள்ளிட்ட குற்றவாளிகளால் நிகழ்த்தப்பட்ட பெரும் கொடுமைக்கு நீதி கிடைத்திருக்கிறது.
ம்
சரி, நீதி கிடைத்திருக்குது. அதிமுக குற்றவாளிகள் அடங்கிய கூடாரத்தை பாதுகாக்க முயற்சித்த சார்கள், அதிமுக குற்றவாளிகள் அடங்கிய கூடாரத்தை பாதுகாக்க முயற்சித்த சார்கள் மானம் இருந்தால் வெட்கி தலைகுனிட்டோம்.
சார்கள்
ஐயோ, எங்கேயா வந்தாங்க சாரு?
ஏங்கய்யா இது இந்த சாரை பத்தி எவனுமே கேட்கல. உடனே அதுக்கு எடப்பாடியார் சொல்றாரு, யாரை யார் வெட்டி தலை குனியணும், யார் அந்த சார் என்ற கேள்விக்கு இன்று வரை பதில் சொல்லாத நீங்க தான் தலை குனியணும். கொஞ்சமாவது மனசாட்சி இருந்தா திமுக ஆட்சியில நாள்தோறும் பதியப்படும் போக்சோ வழக்குகளை பார்த்தாவது கொஞ்சமாவது மானம் இருந்தா வெக்கி தலை குனிங்க.
ம்
தலை எப்படி நேரா நிமித்தி வச்சுக்கிறாரு. உங்களுக்கு பெருமை.
ஏங்க நீங்க காம்ப்ரமைஸ் பண்ணி எதுவும் வெளியில வர விடாம உங்க அரசு சரி பண்ணுச்சு. எங்க அரசு உடனே நேர்மையா நீதியா எஃப்ஐஆர் போட்டு சார்ஜ் ஷீட்டை போட்டு அவனுங்களை பூரா உள்ள தள்ளிட்டு உக்காந்துருக்கோம். அது உங்களுக்கு தெரியுது, பேப்பர்ல வருது, நியூஸ்ல வருது, பாக்குறீங்க. அவங்க எல்லாம் பூசி பூசி எப்படி இந்த கோடநாடு கொலை வழக்க மூடி மறைச்சாங்களோ அது மாதிரி மூடி மறைக்கிறானுங்க.
பேப்பர்ல நோட் ஆமா பேப்பர்ல நோட்டீஸ் ஆகுதே இவ்வளவுன்னா பேப்பர்ல வராது எவ்வளவு இருக்கும்ல?
ஆஹ்
ம்
ஆஹ் நாங்க அப்படி பண்ணல. நாங்க எல்லாத்தையும் ஈச் அண்ட் எவ்ரி திங்ஸ் நாங்க வந்து எல்லாத்தையும் அறிவிச்சிட்டு இருக்கோம்.
புரியுது. seeman கூட வந்து இந்த வழக்குக்கு வாழ்த்து சொல்லிட்டு அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, இதே போல அண்ணா யூனிவர்சிட்டி வழக்குக்கும் அண்ணா நகர்ல நடந்த இந்த சிறுமி வழக்குக்கும் வரணும்,
ஏய் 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 அண்ணா நகர் அண்ணா யூனிவர்சிட்டி அதை பத்தி யாரும் பேசல,
ஏன் பேசக்கூடாது?
அதுக்கும் நீதி வாங்கி தரணும்.
நான் பேசட்டும் பேசட்டும்.
பேசக்கூடாது பேசக்கூடாது.
நாங்க எங்க பாரு, அண்ணா யூனிவர்சிட்டி விஷயத்துல உடனடியா நாங்க கைது பண்ணோம்.
என்னக்கா யார
உடனடியா அவனை யார அந்த நாய உடனடியா கைது பண்ணி சார்ஜ் ஷீட்டை போட்டு அவன் பேர்ல என்னென்ன குற்ற வழக்குகள்லாம் இதுவரை ஈடுபட்டிருக்காங்கிறத பூரா கண்டுபிடிச்சு மொத்த வழக்கையும் ரெடி பண்ணி அவனை உள்ள கொண்டு வச்சிருக்கோம்.
அந்த நாய் எங்க முப்பத்தி நாலு கேஸ்ல திருட்டு கேஸ்ல வழக்குல உள்ளவன்
புரியுதா? எல்லா வழக்கையும் கொண்டு போய் உள்ள போட்டு தூக்கி வச்சிருக்கோம்.
அமைச்சர் கூட நிக்கிறானா?
அமைச்சர் கூட நின்றாக்க அது தப்பா? ஏய்யா யாருக்கு தெரியும்?
எது?
இப்ப நீங்க இருக்கீங்க, இப்ப என் கூட இருக்கீங்க, நாளைக்கு நீங்களே நானும் ஒரு அமைச்சர் ஆயிட்டோம்னா அப்ப நான் குற்றவாளியா இருந்தா நீங்க குற்றவாளியா, அப்ப நீங்க குற்றவாளியா இருந்தா நான் குற்றவாளியா?
ம்
இதெல்லாம் பேச்சு செல்லாது செல்லாது.
அதிமுகவாவது அவங்க எங்க கட்சிக்காரங்க தான் சொல்லிட்டு ஒத்துக்கிட்டாங்க. ஆனா திமுக காரங்க அவர் எங்க கட்சியோட அனுதாபின்னு சொல்றாங்க.
உண்மைதான்.
அடிப்படையில ஒரு திமுக கட்சிக்காரர் தானே, அதை ஒத்துக்கிறதுக்கு உங்களுக்கு மனம் இல்ல.
திமுக கட்சியில அவன் உறுப்பினர் அட்டை காட்டுங்கடா, உறுப்பினர் அட்டை காட்டுறான்.
ஆமா,
சும்மா எங்களுக்கு எல்லாமே கம்ப்யூட்டரைஸ்டு, எல்லாம் கம்ப்யூட்டர் இருக்கு.
யார சொல்றீங்க? யார சொல்றீங்க ஐயா?
நீங்க திமுக டிஎம்கே டாட் காம்ல போய் பாரு, அவன் பேர் இருக்கான்னு பாரு.
ம் யார் பேரு?
அந்த சைதாப்பேட்டை போட்டு அந்த இதுல போடு, கூகுள்ல
இல்ல அருளானந்தம்.
உறுப்புலாம் கூட பத்திரிகையில வந்திருக்கு.
கூகுள்ல போட்டு சர்ச் பண்ணி பாரு. உடனே அவன் நம்பரு அவன் போட்டோ இருந்தா அதை ஒத்துக்கிறோம். சும்மா அந்த கதையெல்லாம் விடக்கூடாது.
டெலீட் பண்ணிருப்பீங்க, டெலீட் பண்ணிருப்பீங்க ஐயா, டெலீட் பண்ணிருப்பீங்க.
எங்க மெம்பர்கள் பூரா அதுல வரும், ஓட்டர் லிஸ்ட் மாதிரி வரும் எங்களுக்கு. புரியுதா?
உங்க கம்ப்யூட்டர் நீங்க தான் டெலீட் பண்ணணும்.
இங்க பாருங்க, நீங்க பேசுறது ரொம்ப அநியாயம், அக்கிரமம். டெலீட் பண்ணாலும் அதுல தெரியும் சார்.
இல்ல அவ்வளவு உத்தமனா நீங்க?
டெலீட் பண்ணா உத்தமத்தின் மத்த விளக்கை நாங்க தாங்க. மொத்த குத்தகைக்கு எடுத்தது நாங்க தான் மொத்தத்துக்கு.
அதனாலதான் உத்தமம், அதாவது நேர்மை நீதி வெளியில கிடைக்கல, எல்லாத்தையும் வாங்கி பூட்டிட்டீங்க போல.
அது அதான் எல்லாத்தையும் நாங்க வாங்கி வச்சுக்கிட்டோம். எங்கள்கிட்ட தான் நீதி இருக்கு, நேர்மை இருக்கு, எல்லாமே எங்கள்கிட்ட தான் இருக்கு.
வாங்கி பூட்டிட்டீங்க. நம்ம ஆட்சி நம்ம ஆட்சியில வந்து நேர்மை உண்மை எல்லாம் வெளியே சுத்தக்கூடாது அப்படின்னு எல்லாத்தையும் வாங்கி லாக் பண்ணிட்டீங்களோ?
அண்ணா சேகர் பாபு அவர்கள் கூட சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி வந்து இந்த அதிமுகவுல நடந்த அந்த பிரச்சனைக்காக தான் இது நடந்திருக்கு, இது வந்து சட்டத்தை நாங்க தான் நிலைநாட்டியிருக்கோம், முதல்வர் சொல்றது சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு. சட்டத்தை நிலைநாட்டியது திமுக தானா?
சட்டத்தை நிலைநாடுறது சிபிஐ.
ம்
நாம் நம்ம திமுகவில் இதில் யாரும் அலிகேஷன்லாம் பண்ணலாங்க.
ம்.
சரி, நல்லா தான் செஞ்சுருக்காங்க, ஓகே, நோ ப்ராப்ளம். பட் நீங்கள் இதையும் அரசியலாக பயன்படுத்தி அதிமுக குறை சொல்லி அந்த கிரெடிட்டை நாங்கள் நாங்களாம் யோகியன், ஓ யோகியவரா சொம்பு எடுத்து வைக்கின்ற கதை உங்கள் கதை.
ம்.
அப்படி இருக்கும்போது சாருக்கு இருந்து யோசித்து இது இது கண்டி உண்மையிலே ஸ்டேட் அத்தாரிட்டிஸ் வந்து இந்த கேஸை நடத்திதாங்கன்னு வச்சுங்க, இது ஒன்றும் இல்லாமல் முடிஞ்சிருக்கும். இது ஏதோ சிபிஐ இந்த வழக்கை நடத்தவோ நாற்பத்தெட்டு சாட்சிகளை ஒரு சாட்சி கூட பிற சாட்சியாக மாறல. ஆ இவங்ககிட்ட விடுந்துன்னு வச்சுங்க, அவங்ககிட்ட அதை வாங்கின்னு இதை வாங்கின்னு அந்த மாதிரி ஒன்று இல்லவே இல்லை அப்படின்னு கேஸை ஒன்றும் இல்லாமல் ஆக்கியிருப்பாங்க.
ம்.
அதால்
பாவிகளா நாக்கு அழுகி போயிருங்க. இந்த மாதிரி எங்களை இந்த மாதிரி வெஞ்சன்ஸ் வச்சு பேசாதீங்க.
ஆமாம், நீங்கள் பொள்ளாச்சி ஜெயராமன் சம்மந்தப்பட்டிருக்காருன்னு நீங்களாம் சொல்கிறீங்க, நாலு சாட்சியாக நீங்கள் விட்டு வச்சிருக்கீங்களே.
என்ன? ஆமா ஆமா ஆமா.
அப்போ அப்போ ஒன்று உண்மையிலே பொள்ளாச்சி ஜெயராமனோட அந்த வகையரா அதில் இருக்கும் இருக்கிறதுக்கான வாய்ப்பு
ம்
வாய்ப்பு இல்லை.
இருந்திருக்கக்கூடாது.
ம்.
அப்படி இல்லைன்னா அந்த வாய்ப்பை ஏங்க அந்த வாய்ப்பை பயன்படுத்தி நீங்கள் வசதி வாய்ப்பை ஏற்படுத்தி கொண்டீர்கள்.
அவர் எதுக்கு போலீஸ் ஸ்டேஷன் போறாரு? போலீஸ் ஸ்டேஷனுக்கு எதுக்குங்க போறாரு? ஒரு ஒரு துணை சபாநாயகர், ஆ ஒரு துணை சபாநாயகர் எதுக்கு போறாரு?
ரெண்டு தான். ஏங்க ஏங்க என்னங்க நீங்கள் ஐயா, நீங்கள் படித்தவர் தானே ஐயா,
சும்மா என்ன என்னங்க துணை சபாநாயகர் எதுக்கு போறாரு?
அதெல்லாம் எதுக்கு போனாரோ என்ன, நீங்கள் நாலு வருஷத்துல எதுக்கு போனாருன்னு அவுத்துட்டு பார்க்க வேண்டியது தானே.
ஆ நாங்க அவுத்து பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை, நீங்க வேணா பார்த்துட்டு வந்து சொல்லுங்க.
ஆ சும்மா கட்டி எல்லாத்தையும் அரசியலாகவே பார்க்கறது.
ஆ
ஐயா, அண்ணா யூனிவர்சிட்டி வழக்குமே வந்து சிபிஐல இருந்து சிபிசிஐடில இருந்து சிபிஐக்கு மாத்தணும்னு சொல்லிட்டு பலருமே அந்த காலகட்டத்துல பேசினாங்க. ஆனா அதிமுக அவங்களோட ஆட்சி காலத்துல பொள்ளாச்சியில அவங்க சம்பந்தப்பட்ட ஆட்களே இருந்திருந்தாலுமே சிபிஐக்கு மாத்துனாங்க. நீங்க ஏன் மாத்தல அப்படின்ற கேள்வி இருக்கு.
ஏய் ஏண்டா எங்க ஊர் போலீஸ் ஒழுங்கா நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்கு.
ம்.
அது ரெண்டாவது நீதிமன்றத்தின் சார்பா மூன்று ஐபிஎஸ் அதிகாரிகளை நியமிக்கப்பட்டு விசாரணை நடந்துகிட்டு இருக்கு.
உங்க
சரி,
இப்படி இருக்கும்போது அதை என்ன மஸ்துக்கிட்டா நாங்க
உங்க ஊரு
உங்க ஊர் போலீஸ் மேல நம்பிக்கை இல்ல.
சிபிஐ யார் சொல்லு?
ஐயா, உங்க உங்க
எங்க போலீஸ் மேல நம்பிக்கைன்னு எந்த நாய்டா சொல்லுச்சு?
ம்.
எந்த நாய் சொல்லுச்சு? அவன் நான் சொன்னவனே அடிப்பேன்.
court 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 நீதிபதி
court சொல்லல, கோர்ட்டு தான் மூணு இவங்களை ஐபிஎஸ் அதிகாரிகளை, லேடிஸ் ஐபிஎஸ் அதிகாரிகளை நியமிச்சு விசாரணை பண்ண சொல்லுச்சு.
ஐயோ கோர்ட்டே சொல்லிச்சா
கோர்ட்டு கோர்ட்டு பண்ணுங்க, விசாரணை பண்ணுங்க, ஒரு கமிட்டியை போட்டுன்னு சொல்லுச்சுங்க.
ஐயா?
அதன் அடிப்படையில் தான் அரசு பண்ணுச்சு. என்ன ஐயா நொய்யா
ஏன் இப்படி எனக்கு கிறுக்கு இருக்கு பிடிச்சி போச்சா?
என்ன இருக்கு? உண்மையை தாங்க சொல்றேன்.
வெயில் கொஞ்சம் ஓவர் தான்.
நீதிமன்றம் வந்து விசாரணைக்கு ஒரு ஹை லெவல் கமிட்டி போடுங்கன்னு சொல்லுச்சு.
ஏ நீதிமன்றம் சொல்லிச்சா?
ஆமா,
இப்போ அண்டை புழுங்கனை பார்க்க பார்த்துருக்க.
அந்த புழுக ஆகாச புழுக நீங்க தான்.
அதாவது ஐயா சொன்னார்ல, இப்போ நம்ம போலீஸ் வந்து ஒட்டுமொத்த தமிழ்நாடு போலீஸும் கரப்ட் ஆகிட்டாங்க, கெட்டு போயிட்டாங்கலாம் நம்ம சொல்ல வரல. அப்படி ஒட்டுமொத்த போலீஸும் கரப்ட் ஆகிட்டா நாடு ஒரு நாள் இயங்காது. சில குறிப்பிட்ட இடங்கள்ல இந்த மாதிரி நடக்குது. இப்போ அண்ணா நகரில் அந்த ஆறாவது படிக்கிற புள்ள, குழந்தை புள்ள, அதை வந்து ஒரு வாட்டர் can போடுறவன் அதை மிஸ்யூஸ் பண்ணிடுறான்னு வச்சுங்க, அது வந்து புகார் ஆகுது. அவங்க பதினைந்து ஆண்டுகள் குழந்தை இல்லாமல் தவம் இருந்து பெற்ற குழந்தை, அவங்க அம்மா அம்மா போகிறது சாதாரண அவங்க அந்த கொளுத்து வேலை அந்த மாதிரி ஏதோ லேமேன் ஒர்க் பண்ணுறவங்க, அவங்கள கூப்பிட்டு அந்த பேரண்ட்டை போலீஸ் அடிக்கிறாங்க.
ம். ம்.
ஒரு குழந்தைய வந்து கொண்டு போய் மருத்துவ பரிசோதனைக்கு உட்படுத்தணும்னா அந்த பேரண்ட் இல்லாமல் அந்த குழந்தைய கூட்டு போகக்கூடாது.
ம்.
அதையும் செய்து யார் செய்கிறா?
காவல்துறை.
தமிழ்நாடு காவல்துறை செய்து ராஜ் என்ற இன்ஸ்பெக்டர் செய்கிறாங்க.
ம்.
அந்த பொண்ணோட வாக்குமூலத்தை எடுக்கிறாங்க. அந்த வாக்குமூலம் பொது வெளியில் வந்துடுது. அதை ஒரு யூடியூபர் எடுத்து பேசுகிறார், மாரிதாஸ். அவர் மேலே வழக்கு போடுறாங்க. அது உடனே நீதிமன்றத்துக்கு போகுது. நீதிமன்றம் இதெல்லாம் பார்த்துட்டு இது எப்படியா வந்து வந்தது, இது சரியில்லையே, அது மாதிரி போலீஸ் மாதிரி பண்ணக்கூடாது, எப்படி அந்த பேரண்ட் நீங்கள் அடிச்சிங்க, இதெல்லாம் பார்த்துட்டு அந்த வழக்கை சிபிஐக்கு உத்தரவிடுது. ம் சரி, சிபிஐக்கு உத்தரவுடனே சிபிஐலாம் வேணாங்க, நாங்களே இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறோங்க அப்படின்னு இவங்க போகிறாங்க, மேல்முறையீடுக்கு போகிறாங்க.
ம்.
அப்போது இவங்க தான் கேட்குறாங்க, ஒரு ஸ்பெஷல் டீம் நாங்கள் அமைச்சு அந்த நீங்கள் சொல்கிற அந்த குறிப்பிட்ட ராஜின்ற பெண் காவல் ஆய்வாளர் சரியில்லை, நாங்கள் சரியான ஒரு அதிகாரிகள் போட்டு ஒரு மூணு பேர் போட்டு செஞ்சிருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது நீதிமன்றமும் கன்வின்ஸ் ஆகிடுது. ஏன்னா ஸ்டேட் தன்னுடைய தவறை உணர்ந்து வேறு உயர்மட்ட அதிகாரிகளை போடுகிற போது நம்ம ஒரு சான்ஸ் தரணும்னு சுப்ரீம் கோர்ட்டும் சரி சிபிஐ விசாரணைக்கு தரப்புண்டு இந்த எஸ்ஐடி ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் வந்து விசாரணை பண்ணட்டோம்னு கொடுத்துட்றாங்க.
ம்.
இந்த விசாரணை அது போகுதுன்னு வச்சுங்க. ஒரு கட்டத்தை திரும்பவும் இந்த வழக்கு நீதிமன்றத்துக்கு வருது. அப்போ நீதிமன்றத்தில் ஜட்ஜி கேட்குறாரு, நல்லா கேட்டுங்க ஐயா, தமிழில் தான் பேசுகிறேன். ஜட்ஜி கேட்குறாரு, இந்த குழந்தை சம்மந்தப்பட்ட ஆடியோ ஒன்று ரிலீஸ் ஆச்சுல, அதை பற்றி நீங்கள் என்ன விசாரணை பண்ணீங்க அப்படின்னு கேட்கும்போது நீதிமன்றத்தில் நம்முடைய தலைமை வழக்கறிஞர், தமிழ்நாடு அரசின் திராவிட மாடல் ஆட்சியின் தலைமை வழக்கறிஞர் சொல்கிறாரு, அந்த மூணு பேரை போட்டோம்ல எஸ்ஐடி, அவங்க வந்து அந்த போக்சோ வழக்கை தாங்க.
ம். ம்.
இது எப்படின்னா, என்ன ஆச்சு பேஷண்ட்டுக்கு? சார் அவர் வந்து தொண்டை நிபுணர் சார், அவர் தொண்டையை மட்டும் தான் சார் பார்ப்பார். நீங்கள் கண் என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா அவர் எப்படி சார் பார்ப்பார்? கண் ட்ரீட்மெண்ட்டுக்கு இன்னொரு டாக்டர் இருக்கார் சார், நீங்கள் இன்னும் கொஞ்சம் ஃபீஸ் கொடுத்தீங்கன்னா நாங்கள் வர வைக்கிறோம் டாக்டர்லாம் அந்த சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி அந்த நாங்கள் ஏற்கனவே போட்ட அந்த எஸ்ஐடி வந்து போக்சோ வழக்கு மட்டும்தாங்க விசாரிக்கும், இந்த ஆடியோவே அதை விசாரிக்காதுங்க.
ம். ம். புரியுது. ம்.
ஓ, ஆடியோ அந்த குழந்தை பேசின ஆடியோ தானே அது, அந்த இன்டர்லிங்க் தானே, அந்த கேஸ் தானே அது.
ம். ஆமா.
அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்க, இல்லை நாங்கள் இன்னொரு இன்னொரு ஸ்பெஷல் டீமை போட்டு விசாரிக்கிறோம் அப்படின்னு நீதிமன்றத்தில் சொன்னாங்க. இதுதான் நம்ம லட்சணம். அப்படியே கட் பண்ணி அண்ணா யூனிவர்சிட்டிக்கு வராங்க. உலகமே சொல்லிச்சு, ஊரே சொல்லிச்சு, சிபிஐ சிபிஐ விசாரணை. நாங்கள் அதே மாதிரி எஸ்ஐடி ஒரு ஸ்பெஷல் டீம் போட்டு அப்படி பிரிச்சிடுறோம். யார் அந்த சார், அவன் ஜட் அவன் பார், அவன் என்ன பண்ணுறாங்கன்ற பாருன்னு சொன்னாங்க. எஸ்ஐடி போட்டு இதுவரை இந்த வழக்கில் என்னென்ன திருப்பங்கள் நடந்திருக்குன்னு ஏதாவது ஒன்று சொல்லுங்கள்.
இல்லை, இப்போ கூட சிபிசிஐடி வந்து விசாரணைக்காக ஞானசேகர் வந்து கூப்பிட்டுருக்காங்க. அதுக்கு நீதிமன்றமும் அனுமதி கொடுத்துருக்கு.
ஏங்க அவன் புடுங்கினாங்க, அவன் வந்து இங்கே பிரியாணி விற்றாங்க, இட்லி விற்றான், அவன் வீட்டில் கையை விட்டான், குண்டா எடுத்துறா, அண்டா வித்துறா, செயின் அறுத்தான், இதான் விஷயம்.
ம்.
இது பெரிய விஷயமாக இருந்திருந்தால் அவன் உள்ளே இருந்திருப்பான்.
ம்.
இது உங்க பார்வையில் சின்ன விஷயம் தானே. ஐயா சொன்னார்.
அப்படின்னு யார் சொன்ன சின்ன விஷயம்னு? இது மிகப்பெரிய விஷயங்கிறதுனால தான் அவனை உடனடியாக கைது பண்ணி செக்யூர் பண்ணி அவனை நீதிமன்றத்தில் ஒப்படைக்கப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டான்.
எது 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 ஐயா எது ஐயா பெரிய விஷயம்?
அண்ணா நகர் விஷயமும் சரி, அண்ணா இது அந்த இதுவும் அண்ணா யூனிவர்சிட்டி விஷயமும் சரி,
இல்லை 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 அந்த பாலியல் சீண்டல் பெருசா திருட்டு வழக்கு பெருசா?
பாலியல் சீண்டல் தான் பெருசு.
ஆ, அப்போ அந்த முப்பத்தஞ்சு திருட்டு வழக்கு பெருசுன்றதால தான் அவன் அமைச்சரோடு பிரியாணி சாப்பிட்றான், அதை சாப்பிட்றான், இதை சாப்பிட்றான், துணை மேயர் போகிறாரு, இவங்கெல்லாம் குஜால் பண்ணுறாங்க, ஆளுங்களை எட்டும் போகிறான், விழா வீதி உலா வரான். கேட்டா
பேசையிலேயே இந்த மாதிரி குஜால் பண்றான் அது பண்றாங்கிறது இதெல்லாம் தண்டிக்கப்பட வேண்டிய வார்த்தை, கண்டிக்கப்பட வேண்டிய வார்த்தை.
என்ன என்ன குஜால்னா என்னது? குஜால்னா என்னது?
என்னதா என்னதுன்னு உங்களுக்கு தெரியும்.
என்னது குதூகலிக்கிறாங்க.
ஆ, குதுகுலிப்பாங்க.
இப்போ அவர் வீட்டுக்கு போனப்போ கேட்டிருப்பான்ல, ஐயா தங்களை மகிழ்விக்க நான் எதனா செய்யணுமா அப்படின்னு கேட்டோன்னே எனக்கு சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி, இல்லை வான்கோழி பிரியாணி, இல்லை கோழி பிரியாணி ஏதாவது கேட்டிருப்பார்ல விருப்பப்பட்டு.
ம். ம்.
அவன் கொடுத்து அதை மகிழ் மகிழ்வித்திருப்பான்ல.
புரியுது. ம்.
அதை நான் சொல்கிறேன். இவர் ஏன் குதிக்கிறாரு?
சொல்லுவீங்க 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 சொல்லுவீங்க.
நீங்கள் ரிட்டையர் ஆயிட்டீங்கன்றதுக்காக அவங்க ஐஸ்கிரீம் சாப்பிட மாட்டாங்களா?
இல்லை, நான் என்ன கேட்குறேன், ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் அந்த உங்கள் மாநாட்டை நடத்தணுமா வேண்டாமா?
ஏன்
இல்லை, நீங்கள் பேசுகிற பேச்சை
ஏன் என்ன பண்ணுவீங்க?
என்ன பண்ணுவீங்க?
பார்த்தா அப்படி இல்லை பேசுறீங்க, என்ன பண்ணுவோமா?
அப்படி என்ன பண்ணுவீங்க?
நீங்கள் இப்போ ஓவரால கொலிக்கிறீங்க.
என்ன பண்ணுவீங்க? ஒரு பெரும்பான்மை ஒரு பெரும்பான்மை சாதியின் பிரதிநிதி நானு, பெரும்பான்மை பழைய சாதி பிரதிநிதி நானு.
என்ன என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? என்ன பெருமா பெரும்பான்மை பெரும்பான்மை சாதினா என்ன வேணாலும் பேசலாமா? என்ன வேணாலும் பேசலாமா?
ஓ, நான் நான் இடுப்பு வர குடிக்கிற பறையர்னு வச்சுங்களா?
ஆ, என்ன வேணாலும் பேசுவீங்களா? இங்க பாருங்க, இந்த வேலையெல்லாம் இங்க வச்சுக்காதீங்க.
ஆ ஆ ஆ இடுப்பு வரைக்கும் குடிஞ்சவனுக்கு அப்படியே தலையை தலையை கீழே கால் சந்தில் கூட ஓட வைப்பீங்க.
அதெல்லாம் நீங்க எங்கேயாவது உங்க மேடையில உங்க சொந்த பந்தத்துல போய் பேசுங்க. இங்க டிபேட்ல அப்படியெல்லாம் பேசாதீங்க. ஆ, சும்மா பேசிட்டு இருக்கும்போது திருமாவை எதுக்கு இழுக்கிறீங்க?
ஆ, என்ன விளையாடுறீங்க?
திருமா என்ன பண்ணாரு?
ஆ, வேற என்ன உங்களுக்கு அதான் நினைப்பா.
ஆ?
அப்படி ப
திருமாவை பத்தி பேசுறதுக்கு மொத்தத்துக்கு உங்களுக்கு தகுதி இல்லை.
பறையர்னா அப்படியே வள வளான்னு இருப்பான், குல வளான்னு இருப்பான்.
ம்.
எப்படி எடுத்து வச்சாலும் எங்க ஏதாவது ஒரு பாத்திரத்தில் வச்சுக்கலான்ற எண்ணம் தானே உங்களுக்கு.
சரி ஐயா.